விலங்குக்கும் மக்களுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்கிற போது, இது பேண்ட் போட்டிருக்கும், அது பேண்ட் போடாது, அது மரத்திலே காய்கறியை பறித்து தின்னும், ஆனால் இவர்கள் வேக வைத்து வீணாக்கி தின்பார்கள். இப்படியெல்லாம் நிறைய மாறுபாடல்களை எல்லாம் திருவள்ளுவர் சொல்லவில்லை. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். முடிச்சிட்டார். அதாவது யாராலே ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க முடிகிறதோ அவர்கள் மனிதர்கள், புத்தகங்களுக்கு யார் அக்கறை கொடுக்கவில்லையோ அவர்கள் விலங்குகள் என்று ரெண்டே வரியிலே வாழ்க்கையை தீர்மானித்து சொல்லுகிறார் வள்ளுவர். ஆ, மெடிக்கல் காலேஜா? அது அவங்க காலேஜ் லெக்சருக்கு தான் தட்டுவாங்க போல் இருக்கு, வந்தவங்க போகிறவங்களுக்கெல்லாம் தட்ட மாட்டாங்க போல் இருக்கு. அவங்க அவங்க வெளிப்புற இதயத்துக்கு வைத்தியம் பார்க்கிறவர்கள், நாங்கள் உள்ளிருக்கிற இதயத்துக்கு வைத்தியம் பார்க்கிறவர்கள். நல்லது. ஆனால் விலங்குகளும் அனுபவங்களை சேகரிக்கின்றன என்பது உண்மை. சயின்ஸ் படி விலங்குகளும் பதிவுகளை சேகரித்து வைத்துக் கொள்ளுகின்றன. ஆனால் அதை தொகுத்து ஒரு புஸ்தகமாக போட தெரியாது. அதை ஒரு புத்தகமாக்கி அதுலேருந்து ராயல்டி அல்லது லாபம் அதெல்லாம் பார்க்க தெரியாது. ஆனால் விலங்குக்கு அனுபவத்தை சேகரிக்கிற உரி அந் பழக்கம் உண்டுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இங்கே யார் வீடுகள்லையாவது மரம் இருந்து மரத்தில் காக்கா கூடு கட்டி இருந்து கொஞ்சம் அந்த காக்கைகளோடு பழகுகிற வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு ஒன்று தெரியும். யாராவது சில பேர் நம்ம வீட்டில் எப்படி போகும்போது மண்டையில் பின்னாலேருந்து வந்து ஒரு தட்டு தட்டும் காக்கா கூடு கட்டி இருந்ததுன்னா வீட்டில். ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் அந்த காக்காய்க்கு ஒரு கெடுதலும் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அதனோட குஞ்சுக்கு ஒன்றும் நம்ம பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஏன்டா நம்மளை வந்து அடிச்சுது அப்படின்னு கேட்டால் அவங்க தாத்தா காக்கா சொல்லிட்டு போயிருக்கு. நான் வேடிக்கைக்கு சொல்லலை, கற்பனைக்கு சொல்லலை. அவங்க தாத்தா காக்கா இவன் நம்ம பரம்பரை எதிரி அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடும். You won't believe, ஏழு ஜென்ரேஷனுக்கு தன் மனதில் பதிந்ததை கடத்துகிற சக்தி காக்கைக்கு உண்டு என்று கண்டுபிடித்திருக்கிறார். ஏழு ஜென்ரேஷன். அதனால ஒருத்தன் அடிச்சுட்டானா அவன் பரம்பரையை உட்பட அதை அடிக்கும். அதனால சேகரிக்கிற பழக்கம், ஒரு உண்மையை பதிவு செய்து கொள்ளுகிற வழக்கம், அதை கடத்துகிற பழக்கம், தான் சேகரித்த பதிவை கடத்துகிற வழக்கம், இவை எல்லா உயிரினங்களுக்கும் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு சில உயிரினங்கள் ஏழு அல்ல, ஒரு ஏழு எட்டு இல்ல பத்து பனிரெண்டு தலைமுறைக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடையும். ஒரு சின்ன உதாரணம், காட்டில் இருக்கிற நரி அதை ட்ரெயின் பண்ண முடியாது. நீங்க வீட்டில் இருக்கிற நாய் வாழ ஆட்டம்.
ஆனா காட்டுல இருக்கிற நரி வாலாட்டாது. நீங்க எவ்வளவு காலம் வீட்டில் உட்கார்ந்து வளர்த்தாலும் அது வாலாட்டாது. அந்த வாலாட்டுவது என்பது அன்பினுடைய வெளிப்பாடு. I believe you அப்படிங்கிறதுக்கான அடையாளம், I respect you அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அது வாலாட்டுவது. ஆனா வீட்டில் வளர்க்குற நாய்க்கு இருக்கிற இந்த குணம் காட்டில் இருக்கிற நரிக்கு கிடையாது. ஆனா கிடையாதுன்னே முடிவு பண்ண முடியாது. எடுத்து ஒரு பதினஞ்சு பதினாறு தலைமுறை ஒரு நரியோட பரம்பரையை எடுத்து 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 அதுல சாஃப்டான அந்த குட்டிகளை திரும்ப வீட்டிலேயே வளர்த்து வளர்த்து ஒரு பதினாறாவது தலைமுறைக்கு பிறகு நரி வாலாட்ட தொடங்கியது. ஏன்னா எல்லா உயிர்களுக்கும் இருக்கிற பதட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை, நம்ம உணவுக்கு உத்தரவாதம் இல்லை, நமக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த பயம் காரணமாக அவர்கள் நடந்து கொள்ளுகிற முறையிலே ஒரு மிருகத்தனம் இருக்கும். இப்போ நாமெல்லாம் we hail from actually South Africa. நம்ம ஆப்பிரிக்கர்களுடைய ஒரு நெடிய பயணத்தில் பிறகு உருவான மனித இனம் இது, ஆப்பிரிக்கர்களுடைய தொடர்ச்சி இது. மதுரைக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் கூட அந்த பழைய ஆப்பிரிக்கன் டிஎன்ஏ ஜீன் கண்ட கண்டறியப்பட்டது. அந்த இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஜீன் வந்து இங்கே ட்ரேஸ் இருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படியே இருக்கட்டும். இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கிற பழங்குடி மக்களுடைய முகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு விதமான கோபம் இருக்கும், ஒரு அழகு உணர்ச்சி இருக்காது, ஒரு மாதிரி கொஞ்சம் விகாரமாக கூட இருக்கும், கோச்சுக்காதீங்க, அப்படி ஒரு தோற்றத்தில் இருப்பாங்க. ஆனால் அதுலேருந்து வந்து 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 இப்போ மாறி இருக்கிற இப்போ நம்முடைய முகத்தோற்றத்தை எடுத்துக்கொண்டா எவ்வளவோ ஒரு அழகு இருக்கிறது, ஒரு முக கூர்மை இருக்கு, மூக்கில் ஒரு அழகு இருக்கு, கண்ணில் ஒரு அழகு இருக்கு, ஒரு தோற்றத்தில் ஒரு அழகு இருக்கு. இதெல்லாம் இல்லைனாலும் ஃபேர் அண்ட் லவ்லி இருக்கு. அப்போ நம்மளை மாற்றிக்க முடியுது, ஓரளவு நம்மளை அழகாக காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இயல்பிலேயே இருக்கு. ஃபோட்டோ எடுத்து பார்த்தா தெரியும். இப்போ பண்டைய மனிதர்கள் அப்படின்னு நம்ம சோசியல் பாட புஸ்தகத்தில் போடுவாங்க. மூக்கு தப்பட்டையாக இருக்கும், காது வெடைச்ச மாதிரி இருக்கும், தோற்றம் அப்படி இருக்கும். ஒரு இருபதாயிரம் ஆண்டுகளில் எப்படி இப்படி ஒரு அழகு மனிதனுக்கு மாறி வந்திருக்குது அப்படின்னு கேட்டால் டார்வினுடைய ஆராய்ச்சியில் ஒரு குறிப்பு சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்செக்யூரிட்டி, அவங்க காட்டில் வாழ்ந்த காலத்தில் ஒரு பயம், இந்த இன்செக்யூரிட்டி காரணமாக ஒரு பயம் இருக்கிற காரணத்தினால அவர்களுக்குள்ள சுரக்கிற ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா, வெளியே வந்தால் நம்மளை யாராவது கொன்னுடுவானா, இந்த பயத்தோடையே இருக்கிறதால அவங்க முகத்தில் அந்த விகாரம் இருக்கு.
ஆனால் செக்யூர்டு லைஃபு, பாதுகாப்பு இருக்கு, கவலை இல்லை, எந்திரிச்சா சாப்பாடு கிடைக்கும், உத்தரவாதம் இருக்கும் அப்படின்னு வர வர மனிதனுடைய முகத்தில் இயல்பாகவே ஒரு அழகு வருகிறது, ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி வருகிறது. இதை நம்முடைய ஜீன் பதிவு பண்ணிக்குது. ஒரு தலைமுறைக்கு இன்னொரு தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறைன்னு தோற்றத்தில் ஒரு அழகை கொடுத்துக்கிட்டே போகுது. ஆக இயற்கையும் பதிவு செய்கிறது, ஆனால் அது மரபணுக்களில் பதிவு செய்கிறது. மனிதன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து தன்னுடைய அறிவை காகிதங்களில் பதிவு செய்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தலாம் என்று கண்டுபிடித்த போது புத்தகங்கள் உருவாகின. எனவே இந்த புத்தகங்களை படிப்பது என்பதில் கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கணும். தேடி புத்தகங்களை படிக்கணும். நமக்கு நாவல் படிக்க பிடிக்குது. இப்போ இந்த புத்தக கண்காட்சியிலேயே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்க சொல்லுவோம், எந்த புஸ்தகம் அதிகம் விற்றுது அப்படின்னு. சமைத்துப்பார் புஸ்தகம் அதிகம் விற்றுருக்கும். ஏன்னா இப்போ சமையல் யார்கிட்டேருந்தாவது கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அந்த புஸ்தகம் கொஞ்சம் அதிகமாக விற்றுருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. சமையல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற, ஏன் இந்த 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 எக்ஸிபிஷன்லேயே அப்பளம் விற்றுருக்கிற அளவு வேற எதுவுமே விற்றுருக்காது. வேணா எழுதி வச்சு பாருங்க, அது விற்கிற அளவுக்கு வேற எதுவுமே விற்காது. ஆமாம், மனிதனுக்கு உணவுல ஒரு நாட்டம் இருக்கு, தேட்டம் இருக்கு, அதனால போறான், வாங்குறான், பார்க்கறான், சாப்பிட்றான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா புத்தகத்துல என்ன ஒரு பெருமை இருக்கு அப்படின்னு கேட்டா, எந்த புத்தகத்தை தேடி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். எதை வேணாலும் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் நல்லதுதான். எதை கிடைச்சாலும் படிக்கணும், எதுலேருந்து என்ன கிடைக்கும்லாம் தெரியாது. வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் சின்ன சின்ன காகிதங்கள் மூலமாக கூட வந்திருக்கும். குஜராத்திலேயே எங்கேயோ மராட்டில் மரா மகாராஷ்டிராவில் ஒரு அம்மா கணவன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தா. என்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன், நீ நான் நிஜத்தில். மகாராஷ்டிராவில் தன்னுடைய கணவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தா. அவரை காப்பாற்றணும், காப்பாற்றுறதுக்கு அவளுக்கு பணம் இல்லை. டாக்டர் ஏகப்பட்ட செலவு சொல்கிறாரு. ரொம்ப மனவேதனையோட சரி வெளியில் வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு கடையில் சமோசா வாங்கலாம், தனக்கும் கணவனுக்கும் வாங்கலான்னு ரெண்டு சமோசா வாங்கிட்டு, அது உங்களுக்கு தெரியும் நியூஸ் பிரிண்ட் பேப்பரில் தான் சமோசாவை சுற்றி கொடுப்பாங்க. அது மற்ற எத்தனை மசாலாவை விட அந்த நியூஸ் பிரிண்ட் இங்குக்கு ஒரு வாசனை உண்டு. அதோடு சேர்த்து கொடுத்தா அந்த மசாலா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால அந்த நியூஸ் பிரிண்ட் பேப்பரில் அப்படி சுற்றி கொடுத்தாங்க பாருங்க. இந்த அம்மா ஒரு மசா ஒரு சமோசா தின்னுக்கிட்டு கணவனுக்கு ஒரு சமோசாவை கொடுத்துட்டு, நல்ல மனைவி, அவருக்கு ஒரு பங்கு தனக்கு ஒரு பங்குன்னு ஒழுங்காக பிரிச்சுட்டா. கணவனுக்கு ஒன்று கொடுத்துட்டு தான் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு அதை பாருங்க, அந்த துண்டு காயத்தை இப்படி பார்த்தா. மறுநாள் ஒரு மராத்தான் போட்டி இருக்கு, ஓடணும். அந்த மராத்தான் போட்டியில் ஓடுறவங்களுக்கு பெரிய தொகை பரிசு. இத்தனோண்டு பேப்பரில் இருந்ததை பார்த்துட்டு கிழிஞ்ச புடவை, காலில் ஷூ கிடையாது, எந்த செருப்பே கிடையாது. மறுநாள் போய் மராத்தான்ல கலந்துக்கிறதுக்கு அந்த அம்மா நின்னா. சிரிக்கிறான் எல்லாரும், என்ன நீ பைத்தியமா அப்படி வந்து நிற்கிற, இந்த போட்டிக்கு எப்படி வரணும் தெரியுமான்னா. எனக்கு தெரியாது, என் புருஷனை காப்பாற்றணும், எனக்கு வேற வழி தெரியல சார். ஓட்டமும் நடையுமா நடந்து போற தூரம், நீங்க நம்புனா நம்புங்க, அந்த அம்மா தான் ஜெயிச்சா, அவ முதல் பரிசு பெற்றான். அப்ப எல்லாரும் அவளை கேட்டாங்க, இந்த ஓட்டப்பந்தயம் நீ வெற்றி பெற்றதற்கான ரகசியம் என்ன அப்படின்னு. கணவனை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலை என்னை துரத்தியது, அதனால் ஓடிக்கொண்டே இருந்தேன் அப்படின்னா. ஒரு துண்டு காகிதம், அந்த துண்டு காகிதத்தில் படித்த ஒரு செய்தியினால சில லட்சம் அவளுக்கு அந்த போட்டியில பரிசு கிடைச்சு கணவனை காப்பாத்தினா. அதனால ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறது தப்புன்னோ அது மட்டம்னோ நான் சொல்லலை. ஆனா புத்தகங்கள்ல நீங்க தேடி படிக்கணும். ஒரு வார்த்தை சொல்றேன், தவறா நினைக்காதீங்க. கதை புத்தகங்கள் படிப்பது தவறல்ல. ஆனால் கதை புத்தகங்களை விட எந்த நாட்டில் கட்டுரை புத்தகங்கள் படிக்கிறார்களோ அந்த மக்கள் அறிவாளிகளாக வளர்வதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா கதை புஸ்தகத்துல உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்ப முடியாத நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா கட்டுரை புத்தகங்களை தொடர்ந்து படிப்பதற்கு பொறுமை வேணும். கதைன்னா எல்லாருக்குமே ஆர்வமா இருக்கும். பல பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கலாம், எங்க அப்பா ஒரு எழுத்தாளருங்கிறது தெரியாம இருக்கலாம். காலம் அந்த காலத்தில் அவர் மகன் என்ன அறிமுகப்படுத்தினாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அப்பான்னு அவர் அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ அறிமுகப்படுத்துறதுக்கே அவர் இல்லை, போய் சேர்ந்துட்டார். சுகி சுப்பிரமணியன்னு பேரு. அந்த காலத்தில் அவருக்கு ஒரு பெரிய பெரும் புகழ் உண்டு. எழுத்தாளர் சங்கத்தில் செயலாளர் எங்க அப்பா. அகிலன் எழுத்தாளர் தலைவர், எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவர். திருச்சியில எழுத்தாளர் மகாநாடு நடக்குது. அப்போ முதலமைச்சராக இருந்தவர்கள் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சர். அவர் தலைமை தேங்கி தலைமை தாங்கி அந்த எழுத்தாளர் மாநாட்டை தொடங்கி வைக்கணும். லேட்டாக வந்துட்டார். பத்து மணிக்கு அப்படின்னு ப்ரோக்ராம் போட்டிருக்கு, அவரால் வர முடியல, நிறைய நிகழ்ச்சி. போயிட்டு போயிட்டு ரொம்ப அவசரமாக கடைசியாக வந்தவர் உள்ளே நுழையும் போதே சிஎம்முக்கு லேட் ஆகுது, சிஎம்முக்கு லேட் ஆகுது அப்படின்னு வேக வேகமாக உள்ளே வர்றாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு காமராஜர் சொல்றார். கொஞ்சம் கோபத்தோட பதட்டத்தோட சொல்றார். என்ன சொன்னாரு? ஆரம்பிங்கப்பா, லேட்டாக்காதீங்க, ஆரம்பிங்க. இல்லைங்க வரவேற்பு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பேசிட்டு நான் கிளம்புறேன், மணியா போகுது அப்படின்னார். இல்லைங்க மரியாதைக்கு ஒரு வரவேற்புரை மட்டும். சரி, எங்கள் அப்பா வரவேற்புற எங்கள் அப்பா வரவேற்புற ஆரம்பிக்கிறவர் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், ஆனால் முதலமைச்சருக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை. நான் அதனால ஒரு சிறுகதை அது அதை சொல்லணும்னு ஆசைன்னு ஒரு அந்த கதையில் அப்படி வந்து ஒரு பாதியில் சஸ்பென்ஸில் நிறுத்திட்டு இன்னும் சொல்லணும், ஆனால் கேட்கறதுக்கு முதலமைச்சருக்கு நேரம் இல்லை, ஏன்னா நேரம் ஆகி போச்சு. உட்கார்ந்திருந்த காமராஜ் சொன்னார், சொல்லி தொலையா, அது கதை என்னன்னு சொல்லி தொலையா. அப்புறம் இது என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு ராத்திரி முழுக்க தூங்க முடியாது, சொல்லி தொலை. அப்ப எங்க அப்பா சொன்னார், எழுத்தாளன் ஒரு முதலமைச்சரை விட ஆற்றல் வாய்ந்தவன் என்பது தெரிந்து விட்டதான் கேட்டார். நேரமில்லை நேரமில்லை என்று சொன்ன ஒரு முதலமைச்சரை கூட உட்கார வைக்கிற சக்தி ஒரு எழுத்தாளனுடைய எழுத்துக்கு உண்டு என்பது புரிந்து விட்டதா அப்படின்னு சிரிச்சிட்டார் காமராஜர். அப்படியே சிரிச்சிட்டார். அப்புறம் சொன்னார், முடிவை சொல்லுங்க ஐயா, அந்த கதை முடிவை. எங்க அப்பா சொன்னாரு, யாருக்கு தெரியும் என்னன்னாரு, இப்பதான் கதையை ஆரம்பிச்சு இன்னும் நான் முடிக்கல, நீங்க இதை முடிவை தெரியணும்னா அடுத்த வாரம் குமுதம் பத்திரிகை வாங்கி பாருங்க, ஒருவேளை அதுல வந்தா வரும்னார். ஒரு எழுத்தாளனுக்கு எவ்வளவு பெரிய எழுத்து அந்த ஆற்றல், ஒரு கதை. நமக்கு அந்த கதை முடிவு தெரியலன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னாச்சு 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 அப்படின்னு. அதனால கதை படிப்பதை நான் குறை சொல்றேன்னு பொருள் அல்ல, அதுல ஒரு பெரிய ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கு நம்ம எல்லாருக்கும். ஆனா கட்டுரைகளை படிப்பதற்கு நாம பழக வேண்டும்.